ஆதார் ஐடி கார்டு காட்டினேன். கூடுதலா நான் நாமக்கல்ல நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக நான் போட்டிட்டு இருக்கிறேன், அதனுடைய அடையாள அட்டையும் காட்டினேன். பிறகு 26 படிவம் 26 சொல்றோம், ஃபார்ம் 26. இந்த படிவம் முழுவதுமாக அதாவது அஃபிடவிட் நம்ம லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு நோட்டரி வழக்கறிஞர்கிட்ட பூர்த்தி செய்து இந்த படிவத்தையும் நான் கொண்டு போயிருந்தேன். ஆனால் இதை எதையுமே ஏற்றுக்கொள்ளல. கூடுதலாக கோட்டாட்சியர் அவர்கள் வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கொடுத்த வாக்காளர் சான்றை காண்பித்தும் அவர்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளல. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வேறு மாநிலத்திலிருந்து இங்கு வாரணாசியில வந்து போட்டியிடுறீங்க, அதனால நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல நீங்கள் குற்றமற்றவர் என்று சான்று வாங்கி கொண்டு வந்தா மட்டும்தான் இங்க நீங்க வேட்புமனு தாக்கல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து 4 நாட்களாக நாங்கள் முயற்சித்தோம். எந்த வழியிலையுமே அங்க இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரியை சந்திக்க விடல. அதே போல வேட்பு மனுவையே பெற முடியல. அப்போ ஒரு இந்திய குடிமகனாகிய காந்திய கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அகிம்சை வழியில போராடக்கூடிய எங்களுக்கு, இந்திய குடிமகனாகிய எனக்கு ஒரு வேட்பு மனுவை பெறுவதற்கே இவர்கள் காவல்துறையினால் தடுக்கப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படலைன்னா யாருக்கு இவர்கள் இந்த ஜனநாயகத்தை காத்திட முடியும்? அதே போல இதே கேள்வியை எனக்கு எப்படி நீங்க வந்து குற்றமற்றவர் என்று சான்று கேட்கிறீங்களோ அதே மாதிரி சான்று குஜராத்திலிருந்து வேறொரு மாநிலமான குஜராத்திலிருந்து போட்டியிடக்கூடிய வேட்பாளராக வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக மோடி அவர்கள் அவரிடமே இந்த சான்று நீங்க கேட்பீங்களா? இப்படி கேட்க சொல்லி எந்த தேர்தல் ஆணையம் உங்களுக்கு வந்து வழிகாட்டி இருக்கு? அந்த சட்டத்திட்டத்தை கொடுத்த உத்தரவு கொடுத்த நகலை காட்டு கேட்டோம். அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் தரவே இல்லை. யாரையும் இதுவரை வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. இன்றைய செய்தியில பார்க்கும்போது ஒரு 4 பேர் மட்டுமே இது மாதிரி மோடி அவர்களோடு சேர்த்து 4 பேர் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறதாக கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளவு முயற்சித்தோம். என்னோடு வந்த இன்னொருத்தரும் நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், முன்கூட்டியே சொன்னேன், ஐயா இந்த மாதிரி வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு காவல்துறையிலிருந்து சான்று கேட்கறாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கொஞ்சம் முன்கூட்டியே ஒரு உஷாரா இந்த வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வேட்புமனு வாங்குறதுக்கு உங்க லோக்கல்ல கர்நாடகா மாநிலத்திலிருந்து, ஏன்னா அவர் இன்னொரு மாநிலத்திலிருந்து கூப்பிட்டாங்க, நீங்க வாங்க எடுத்துக்கிட்டுங்க. அவரு சான்று வாங்கிட்டு வந்தாரு. என்கிட்ட சான்று கேட்டார், என்கிட்ட அந்த சான்று இல்லை. ஆனா தேர்தல் ஆணையம் அந்த மாதிரியான சான்றுலாம் கேட்கல, அப்படிலாம் நடைமுறை இல்லை. ஏன்னா நான் இப்போ 10 தேர்தல் 11 தேர்தலாக போட்டிட்டு இருக்கேன். குடியரசுத் தலைவர் தேர்தல், அதாவது நாடாளுமன்றத்திலே போய் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டிட்டோம். அப்போ கூட இந்த மாதிரியான கடுமையான சட்டத்திட்டங்கள்லாம் இல்லை.
ஏங்க, ஒரு நமக்கான ஒரு நாடாளுமன்ற கோட்டைக்குள்ளேயே நம்ம போய் தாக்கல் பண்ணோம். ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடும் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள இவங்க விடல. அங்க கருப்பு கோணை ஏந்திய காவல் பாதுகாப்போடு எங்களை அழைத்து சென்று நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து விட்டாங்க. அப்போ கர்நாடகா மாநிலத்திலிருந்து, நம்ம தமிழ்நாடு சரி விட்டுரு, கர்நாடகா மாநிலத்திலிருந்து ஒருத்தரை நீங்க இந்த சான்றோடு வாங்க, உங்களுக்காக வேட்புமனு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு அவரை அழைச்சிருந்தேன். அவர் இந்த சான்றோடு வந்திருந்தார். பிளைட்டு பிடிச்சி 2 நாளைக்கு முன்னாடியே வந்து தாக்கல் பண்றதுக்கு அவரையும் மனு தாக்கல் செய்யவே விடல. என்னை போன்று பலரையும் மனு தாக்கல் செய்ய விடல. அப்ப இந்த செய்தியை பத்திரிகையாளர்களுக்கும் இன்னும் பிற பிரதிநிதிகள், அதாவது ஜனநாயகத்தை காக்கக்கூடிய போராடக்கூடியவர்களுக்கும் நாங்கள் தகவல் அனுப்பும்போது அங்கு பத்திரிகையாளர்களை கூட அங்க இயல்பா என்ன நடக்குதோ அந்த செய்தியெல்லாம் போடல. நாங்கள் வேட்புமனு தாக்கல் வந்தோம் அப்படின்னு மட்டுமே போட விட்டுருக்காங்க. அப்ப பத்திரிகையாளர் சுதந்திரத்தையும் அங்க பறித்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு கண்கூட தெரியுது. சரி, அப்படிதான் இருந்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து போய் போட்டிட்டா, எங்களுக்கு போட்டியிடும் போது 10 நான் ஒரு நபர் போட்டிட்டா ஜனநாயகத்தின் மூலம் அடிப்படையில் தான் போட்டிடுறோம். உலக இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் போட்டியிடலான்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அந்த அதிகாரத்தையும் ஒரு குடிமகனுக்கு பறிக்கப்பட்டிருக்கு. அப்போ விதிமுறைகளை கடுமையாக மீறி இருக்கிறார்கள். அங்க இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரிகளுக்கு கூட இந்த தகவல் தெரிஞ்சதோ என்ன தெரியல. உடனே நான் அங்கிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லிக்கு ஒரு இமெயில் மூலமா அங்க நடந்த விஷயத்தை நான் புகாராக அனுப்பியிருக்கேன். ஆனால் அவர்களும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல. அதன் பிறகு இந்த பக்கத்துல இன்னும் வேறு சில வேட்பாளர்கள் வந்தும் அவங்களையும் டெல்லியிலிருந்து வந்தவங்களையும் தாக்கல் செய்ய விடல. இப்ப பார்க்க போனா ஒரு வேட்பாளர் ஒரு பிரதமராக போட்டியிட்டு இருந்த ஏற்கனவே இருந்தவர் இப்ப போட்டியிடுறாங்க, வேற யாரையும் தாக்கல் செய்யக்கூடாதுன்னு அவங்க அப்படி உத்தரவு பிறப்பித்திருக்காங்களா என்ற சந்தேகங்கள் எங்களுக்கு மேலும் வலுத்தது. அதை உறுதி செய்யும் விதமாக தான் யாரையும் தாக்கல் செய்து விடல. அப்போ நாங்களும் அங்க வந்து ஒரு வேட்பாளராக நின்னா அதிகபட்சமா என்ன ஒரு 10 ஓட்டு எங்களுக்கு கொடுத்துருமா? அந்த 10 ஓட்டு 10ஆம் இடம் போயிருக்கிறாரு ஜெயிக்கிறதுக்கு வேட்பாளராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் அங்க என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு சிலருக்கு நாங்க பார்க்கும்போது தெரிந்தது, 2 இடத்துல வாக்களிக்கக்கூடிய வாக்குரிமைகள் கூட இன்னும் அதை சீர் செய்யல தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்துக்கு நிறைய குறைகள் இருக்கு, குளறுபடிகள் இருக்கு. ஆனா பெருமையாக சொல்லிக் கொள்கிறது தேர்தல் சரியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு நபர் எப்படி தெரியுமா, நான் கண்டுபிடிச்சதுக்காக சொல்றோம் ஒரு இதுக்காக. ஆனா நாங்கெல்லாம் இந்த வழக்குல நாங்க சேர்த்து கொடுக்கலாம்னு இருக்கோம், வழக்கு நாங்க போட போறோம். அந்த நபர் ஒரு இடத்துல வேட்புமனு, அதாவது எப்படி பிரிச்சு போட்டிருக்காங்க 7 கட்டமா, இங்க ஓட்டு போட்டுட்டு அவர் இன்னொரு இடத்துல போய் பிற மாநிலத்துல ஓட்டு நடக்கும்போது அங்க போடுற அளவுக்கு அவங்க வந்து வாக்காளர் அட்டையை வச்சிருக்காங்க. அப்ப ஒரே ஆள் வந்து எத்தனை தொகுதியில வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை வைத்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கே தெரியல.
ஒரு இதுல அந்த வாக்காளர் அட்டையில 43 வயசுன்னு, இன்னொரு இதுல 42 வயசுன்னு, அப்படி நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு வயசு கூட்டி குறைச்சி அங்க வந்து ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்கியிருக்காங்க. அப்ப தேர்தல் ஆணையம் இது போல பல வந்து முறைகேடுகளுக்கு உடந்தையாக இருக்கிறதா, அல்லது இந்த மாதிரியான வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறது எந்த வகையில் நியாயம்? ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக இவங்களுக்கு தனி அதிகாரம் கொடுத்திருக்கிறோமா, அல்லது தேர்தல் ஆணையமே மோடி தான் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க ஏதாவது புதுசா சட்டம் போட்டிருக்கா, அல்லது அங்க இருக்கிற காவல்துறையும் மோடி அவர்களோ அல்லது அங்க இருக்கிற கட்சிக்காரர்களுக்கோ சாதகமா நாம செயல்படணும்னு இவர்கள் செயல்படுறாங்களா, இல்லை இவங்களுக்குலாம் அவங்க தான் சம்பளம் கொடுக்குறாங்களா? தேர்தல் ஆணையத்துக்கு பிஜேபி கட்சியிலிருந்து சம்பளம் தராங்களா, அல்லது தேர்தலுக்கு பாதுகாப்பாக ஈடுபட்டிருக்கக்கூடிய காவல்துறைக்கும் பிஜேபியிலிருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்களா? உங்களை போன்ற செய்தியாளர்களுடைய வரிப்பணம் அவங்களுக்கு போகலையா? எங்களை போல ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று இருக்கக்கூடிய எங்களை மாதிரியான ஒவ்வொரு குடிமகனுடைய வரிப்பணம் அவங்களுக்கு போயில்லையா? யாருக்காக இவர்கள் வேலை செய்கிறார்கள்? எதற்காக இந்த ஜனநாயகத்தை ஒழிக்கக்கூடிய இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதனால இந்த கருத்தை பத்திரிகையாளர்கள் மூலமாக வழக்கறிஞர்கள் ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற இந்திய குடிமக்களுக்கு பொது செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அதாவது தொண்டு நிறுவனங்கள் இன்னும் இதர நபர்களுக்கெல்லாம் இந்த செய்தியின் ஊடகம் வாயிலாக கொண்டு போய் சேர்க்கணும். இந்தியா ஒன்றுதானா என்று எங்களுக்கே சந்தேகம் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒன்றுதானா என்று எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா நாங்கள் எங்கே வேணாலும் மோடி அவர்கள் மட்டும் இன்னொரு மாநிலத்திலிருந்து வாரணாசியில் போட்டியிடுறதுக்கு உரிமை கொடுத்திருக்கும் போது எங்களுக்கு ஏன் கொடுக்கப்படவில்லை, ஏன் தட்டி பறிக்கிறார்கள், ஏன் தடுக்கிறார்கள் என்ற கேள்விகளோடு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு உங்களோடு நாம் இன்றைய நிகழ்த்திருக்கிறோம்.
55 பேர் ஆனா இங்க வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறதா அவங்களோட இது எலெக்ஷன் கமிஷன் போட்டிருக்காங்க. வாரணாசியில 35 பேர் வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க வேட்புமனு.
எங்களுக்கு வந்து கொடுத்திருக்கிற தகவல் படி நாங்கள் கேட்டதனால சொல்றோம், கேட்டதை திருப்பி சொல்றோம். ஆனா யாரையும் அங்க வந்து தடுக்கல, அதாவது கொண்டு போய் வேட்புமனு வாங்குறதுக்கே விடல. அதன் பிறகு வாங்கிட்டு வந்தா வேட்பு மனுவை கொடுக்கல. நான் இன்னொன்னு கேள்விப்பட்டோம், வேட்பு மனுவை பிளாக்ல வித்துட்டு இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து அங்க வந்து ஆய்வு நடத்தி அல்லது அதுக்கான விசாரணை நடத்தினாதான் முழுமையா தெரியும். உள்ள வந்து விடவே மாட்டேங்கிறாங்க.
வேட்புமனு எப்படிங்க பிளாக்ல வைக்க முடியும்?
அப்படி நடந்துட்டு இருக்குதுன்னு எங்களுக்கே சொல்றாங்க. நீங்க வேணா சொல்லுங்க, இல்ல அப்படிதாங்க அங்க தகவல் சொல்றேன்.
வேட்புமனு பிளாக்ல வைக்க முடியாது.
அது உண்மையா இல்லையாங்கிறத அங்க வந்து அவங்க தானே நிரூபிக்கணும், ஆய்வு பண்ணி கேட்டு. ஏன்னா நாங்க கேட்ட போது எங்களுக்கு இல்லைங்க இங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சரி, இதை நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மாநில தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிச்சீங்களா?
அவரையும் உள்ளே விடவே இல்லை, முயற்சி இல்லை.
நீங்க இப்ப நீங்க வந்து அவங்க வந்து உள்ள இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அங்க இந்திய தேர்தல் ஆணையத்துல பண்ண இமெயில பண்ண நீங்க அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை சந்திச்சீங்களா? அந்த அதிகாரியை சந்திச்சீங்களா? இல்ல நீங்க வந்து அப்படியே நீங்க இங்க வந்து உங்களுக்கு பேசுறீங்களா? என்ன சொல்றீங்கன்னா அங்க இருக்க மாநிலத்திலே உங்களுக்கு குற்றம் நடந்தது வந்து உங்களுக்கு வந்து நடந்தது அங்க இருக்கிற தேர்தல் நடத்தும் அதிகாரியை சந்திச்சு சொல்லியிருக்கீங்களா? இந்த மாதிரி போட்டாங்க.
அதாங்க அந்த உள்ள போகவே அனுமதிக்கல.
ஏங்க
தேர்தல் ஐயா, அங்க நடத்திட்டு இருக்கிற தேர்தல் அதிகாரியை சந்திப்பதற்கு உள்ளேயே எங்களை அனுமதிக்கணும்னு சொல்றாங்க.
அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களை சந்திச்சு நீங்க பேசலாம்ல?
அது செய்தியாளர் சந்திப்புன்னு சொல்லியிருக்கோம். அதுதான் பேப்பர்ல வந்திருக்குன்னு சொல்றாங்க. அது ஹிந்தி தாளிலையும் 2 ஹிந்தி பத்திரிகையிலையும் ஒரு ஆங்கில பத்திரிகையிலும்.
அங்கேயே அவங்க அந்த ஏன்னா எல்லா பக்கமும் அவங்க இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு தானே அந்த அதிகாரி இருக்காங்க, அது அங்க இருந்திருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட சொல்லிருக்கீங்க.
ஆமா, ஆனா நான் அதாங்கய்யா, தேர்தல் நடத்தும் அதிகாரியை உள்ளே சென்று சந்திக்கவே தடுத்துட்டு இருக்காங்க. உள்ளே உள்ள நாங்க தொடர்ந்து 4 நாள் முயற்சித்தோம். அந்த முயற்சி செய்தோம். எங்களுக்கு அந்த ஒரு வழக்கறிஞர், அந்த லோக்கல்ல இருந்து ஒரு வழக்கறிஞர் கூட்டிட்டு போனோம். இன்னும் சொல்ல போனா அவங்க கேட்ட இந்த சான்று இன்னொருத்தர் கர்நாடகாவில் இருந்தும் எடுத்துட்டு வாங்க நீங்க, அப்பயாவது உங்களை விடுவாங்கன்னு பார்த்தோம். அவர் இருக்கும் பிளைட்டை பிடிச்சி எழுதினார், அவரையும் விடுங்கன்னு சொல்றாங்க.
இப்ப மறுபடியும் நீங்க இந்திய தேர்தல் ஆணையம் ரிமைண்ட் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா ஒரு மெயில் பண்ணிருக்கீங்க, மறுபடியும் ரிமைண்ட் பண்ணிருக்கீங்களா?
நடவடிக்கை எடுக்கலன்ட்டு இப்போ உங்களுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சுட்டு ரிமைண்ட் பண்ணிட்டு நாங்க இதை வழக்கா கொடுக்கணும்னு தான் முயற்சி பண்ணிருக்கோம்.
சூரத்துல வந்துட்டு அண்ணன் போஸ்ட்ல வந்துட்டு அங்க இருந்த எம்பி வந்து செலக்ட் ஆயிருக்காரு. அந்த மாதிரி பண்றதுக்காக இந்த மோடியை பண்றதுக்காக இந்த மாதிரி.
இருக்கலாம், அப்படிதான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா இப்போ இதுல இன்னும் எத்தனை பேர் நிராகரிக்க போறாங்கன்னு தெரியல. ஒரு பேச்சு தாக்கல் பண்ணியிருக்கிற வரையிலும் அப்படி எங்களையும் தாக்கல் பண்ண விடலைங்கிறதுக்கும் இது வேற. அதுதான் நான் சொன்னேன், சட்டத்துல அங்க கேட்கப்படாத ஒரு சான்றை நீங்க கொண்டு வந்தா தான் உள்ள அனுமதிப்புன்னு சொல்றாங்க. அங்க நம்ம போல தமிழ் தெரிந்த ஐபிஎஸ் அதிகாரி சரவணன் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட எடுத்து சொன்னோம். அவர் போய் இந்த காவல்துறை அதிகாரி சொல்றாரு, எனக்கு இந்த சான்று இருந்தாதான் உள்ள விடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவரை வச்சு நாங்க முயற்சி பண்ணோம். ஏன்னா நாங்க அங்க சந்திச்சோம். ஒரு நபராக இருந்தாரு தமிழ் பேசக்கூடியவர்னா அவரை சந்திச்சு, ஐயா அந்த மாதிரி எங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னோம். அவர் வந்து எடுத்து சொல்றாரு, ஐயா அந்த மாதிரி வந்து அவர் தேர்தல் இப்ப நம்ம வேட்பாளராக நிக்கிறோமே, இதுல அப்படி அப்படின்னு கொடுத்துட்டுமே எல்லாமே ரெடியா எடுத்து போயிருக்கோம்.
ஃபார்ம் 26 எல்லாம் இருக்குல்ல, உங்கள் மேலே குற்ற வழக்கு இருக்குதா இல்லையான்னு.
எல்லாமே நாங்கள் தயாரா போயிருக்கோம். வங்கி கணக்கு கேட்டாங்க, வங்கி கணக்கு தனியா பதிவாக எடுத்துட்டு போயிட்டோம்.
போய் தாக்கல் பண்ணி போட்டிட்டாங்களா கரெக்டாக? அதுலேயும் குற்றமற்றவர்கள் இருக்கு.
தனியா வாரணாசிக்கு தனியா ஒரு வங்கி கணக்கு நாங்கள் தொடங்கி எடுத்து போயிட்டோம். தனிப்பட்ட அவங்க என்னென்னலாம் தேர்தல் ஆணையம் கேட்டாங்க. ஏன்னா இங்க